நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு உங்களுடைய முத்ரா முத்துராமன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், இப்பொழுது சமீபத்தில் அயோத்தியில் நிகழ்ந்த அந்த தேரோட்டத்தை முழுமையாக நாம் பதிவு செய்து தொகுத்து உங்களுக்காக வழங்கியிருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளை நமது காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தின் நிர்வாகிகள் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி இருக்கிறார்கள். நிர்வாகிகள், தலைவர் உட்பட அத்தனை பேரும் இங்கு இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அண்ணே, வந்து இந்த நிர்வாக குழு வந்து பொதுவாகவே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு தன்மை இருக்கணும்னு விரும்புறீங்க. பொதுவாக இந்த அயோத்தியில சத்திரம் இன்று இருக்கக்கூடிய நிலைமையை பற்றி நம்முடைய நேயர்களுக்கு விளக்கி சொல்லுங்கண்ணே.
அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் வணக்கம். நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நேற்றும் இன்றும் அயோத்தியில் தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த இனிய விழாவில் நகரத்தார் பெருமக்களும் ஆட்சிமார்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக நமது மாண்புமிகு ராஜகோபுரம் மேனா சொக்கலிங்கம் மன்னன் அவர்கள் கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்றினார்கள். நல்ல நிகழ்வுகள் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது இந்த 2 நாட்கள் வெகு அற்புதமாக நடைபெற்ற நிகழ்வு. மற்றும் அயோத்தியில் உள்ள இந்த சத்திரமானது 1890ஆம் ஆண்டு வாக்கில் கட்டப்பட்டது. நம் முன்னோர்கள் இந்த சத்திரத்தை வெகு அற்புதமாக கட்டியுள்ளார்கள். இந்த சத்திரத்தின் மொத்த பரப்பளவானது சற்றேறத்தாழ 22,000 சதுரடியை கொண்டுள்ளதாகும். இந்த சத்திரத்தில் சற்றேறத்தாழ 7,500 சதுரடியில் 3 அரங்குகள், அதாவது ஹால்கள் உள்ளன. உள்ளே வருகின்ற முதல் ஹாலில் ராமபிரானும் சீதா பிராட்டியும் இருக்கின்ற ஒரு கோவில் ஒன்று உள்ளது. அதை சுற்றி 2 அரங்குகள் உள்ளன. 3 பாத்ரூமுகள் உள்ளன. இதுவே தற்போதைய இந்த அயோத்தியில் உள்ள சத்திரத்தின் நிலைமையாக உள்ளது. இந்த சத்திரம் 1890ஆம் ஆண்டு வாக்கில் கட்டப்பட்டதனால் நிறைய பழுதுகள் பார்க்க வேண்டிய சூழலில் உள்ளது. இப்பொழுது நாங்கள் வந்த பிறகு கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக இந்த சத்திரத்திற்கு சுத்தமாக பெயிண்ட் அடித்து புதிய வர்ணத்தை கொடுத்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த சத்திரத்தில் ரோடு அகலத்தில் 210 அடி நீளத்திற்கு நமது நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் 13 கடைகள் இருந்தன. அந்த 13 கடைகளில் ராமஜென்ம பூமி கோவில் கட்டிய காரணத்தினால் ரோடை இந்த அரசாங்கம், அயோத்தி அரசாங்கம் விஸ்தீரணம் அகலப்படுத்தியது. அவ்வாறு அகலப்படுத்துகின்ற போது 6 கடைகள் தானாகவே இடிபட்டு விட்டது. மீதமுள்ள 7 கடைகளில் 6 கடைகள் இப்பொழுது அந்த இடங்களில் கடைகளாக பாதி பாதி கடைகளாக உள்ளன. ஒரு கடைக்கு மட்டும் ஒரு அடி அகலத்தில் ஒரு கடை உள்ளது. ஆக மொத்தம் 7 கடைகள் நமது சத்திரத்தில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு வாடகையாக ஒரு கடைக்கு 400 ரூபாயும், மீதமுள்ள 5 கடைகளுக்கு 300 ரூபாயும், ஒரு கடைக்கு 150 ரூபாயும் வாடகைகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது கடைகளின் தற்போதைய நிலைமை. மேலும் சத்திரத்தின் உள்ளாக ஒரு அறையில் 5 நபர்கள் கொண்ட ஒரு குடும்பம் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பக்கத்தில் உள்ள ஒரு அறையில் ஒருவர் வசித்துக் கொண்டு இருந்து தற்பொழுது அவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அறை அவர்களின் வசமாக உள்ளது. மாதா மாதம் நம் நகரத்தார் பெருமக்கள் சற்றேறத்தாழ 200 நகரத்தார்கள் இந்த சத்திரத்திற்கு வருகை புரிந்து ராமபிரானை தரிசித்து ஷராயு நதியில் தீர்த்தமாடி செல்லுகின்றனர். மற்றபடி தமிழகத்திலிருந்து வருகை புரிகின்ற யாத்ரீகர்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 100லிருந்து 150 யாத்திரைகள் வருவதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த வாரம் புதன்கிழமையிலிருந்து நாங்கள் அதை கண்காணிக்க இருக்கின்றோம். ஆக மொத்தம் மாதத்திற்கு சற்றேறத்தாழ 1000லிருந்து 2000 யாத்திரைகள் வருவார்கள் என எதிர்பார்க்கின்றோம்.
ஆனால் மகிழ்ச்சி என்ன, இப்போ இந்த நிர்வாகத்துடைய அடுத்த திட்டம் என்ன? இந்த வழக்குகளெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறீங்களா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான திட்டங்கள் செயல்பாடுகள் எடுக்க போறீங்க?
நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் அயோத்தியில் உள்ள சத்திரத்தின் வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற, எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற வக்கீல் திரு ராஜ்குமார் கத்ரி அவர்களை அவர்களுடைய அலுவலகத்தில் சந்தித்தோம். சந்தித்த பிறகு அவர்கள் எங்களோடு சேர்ந்து 2 மணி நேரம் அயோத்தியில் உள்ள சத்திரத்தில் உள்ள வழக்குகளை வெகு தெளிவாக எங்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்தார்கள். அதில் முக்கியமான 3 விஷயங்களை அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். இந்த விவரங்களை நகரத்தார் பெருமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நாங்கள் இந்த விவரங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். 3 விவரங்களில் முதல் விவரம், சாந்தி அம்மா உயிரோடு இருக்கின்ற பொழுது நமது சத்திரத்தின் கட்டடத்தை சேல் அக்ரிமெண்ட் ஒருவருக்கு போட்டிருக்கின்றார்.
அந்த சேல் டீடுக்காக ஒரு வழக்கு ஒன்று இன்றைக்கும் நிலுவையில் உள்ளது. மற்றும் தேர் நிறுத்தியுள்ள காலி இடத்தையும் பக்கத்தில் உள்ள ஒருவருக்கு சேல் டீட் போட்டுள்ளார். அந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. மேலும் நமது சத்திரத்திற்கு பக்கவாட்டில் ஒரு அம்மா வசித்து கொண்டிருக்கின்றார். அவர்களுடன் 4 பேர்களும் சேர்ந்து ஐவராக வசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாலும் ஒரு கேஸ் நடந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நமது சத்திரத்தின் ரோடு பக்கவாட்டில் உள்ள மெயின் ரோட்டில் 13 கடைகள் இருந்தன. அந்த 13 கடைகளில் ரோடு அகலப்படுத்துகின்ற நிகழ்வின் போது 6 கடைகள் தானாகவே முழுமையாக இடிக்கப்பட்டுவிட்டது. 7 கடைகள் தற்பொழுது உள்ளன. இந்த 7 கடைகளில் 8 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஆக மொத்தம் அயோத்தியா சத்திரத்தில் 12 வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து வழக்கறிஞரிடம் என்ன கேட்டுக்கொண்டோம் என்றால், இந்த வழக்குகளை உடனே எடுத்து செவ்வனே நடத்த வேண்டும். நமது பருவ காலத்திற்குள் அத்துணை வழக்குகளும் சரி செய்யப்பட்டுவிட்டு அனைவரையும் காலி செய்யப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அவர்களிடம் நாங்கள் அனைவரும் வைத்திருக்கின்றோம்.
மகிழ்ச்சி அண்ணன். இப்போ நம்ம இந்த அயோத்தி சத்திரத்தை பொறுத்தவரையும் இது வந்து ஒரு பாரம்பரியமிக்க கட்டிடம், இவங்க புதுசாக கட்டப்படும் சொல்றீங்க, அதோட திட்டம் என்னென்ன?
தற்போதைய அயோத்தியில் உள்ள சத்திரம் 1890ஆம் ஆண்டு நம் முன்னோர்களால் மிக பொலிவோடு கட்டப்பட்டுள்ளது. இந்த சத்திரம் Chettinadu வகையை சார்ந்த அதே கட்டிடக்கலையோடு இந்த சத்திரம் கட்டப்பட்டுள்ளது. சுவர்கள் அனைத்தும் சற்றேறத்தாழ 1.5 அடி அகலத்தில் கட்டப்பட்டுள்ளது. அந்த 3 அரங்குகளிலும் உள்ள அந்த ரூஃபிங் என்று சொல்லக்கூடிய அந்த தளமானது 16 அடி உயரத்தில் இருக்கின்றது. இந்த சத்திரத்தில் சில மராமத்து பணிகள் செய்யப்பட வேண்டும். சுவர்கள் அனைத்தையும் சுரண்டிவிட்டு புதிதாக பூசி வர்ணம் பூச வேண்டும். சில ஆசாரி வேலைகள் பாக்கிகள் உள்ளன. அடுப்பங்கரை ஒன்று, அதாவது கிச்சன் ஒன்று நல்ல முறையில் சரி செய்யப்பட வேண்டும். புதிய சத்திரமானது நமது சத்திரத்தின் வலதுபுறம் மற்றும் இடதுபுறங்களில் காலி இடங்கள் உள்ளன. அந்த 2 இடங்களில் ஏதுவாக உள்ள இடத்தில் 50 அறைகள் கொண்ட புதிய சத்திரம் வெகு விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணன். இப்போ நம்மளுடைய காசி சிக்கரான அந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்கண்ணா, இப்போ எந்த ஸ்டேஜில் அது போயிட்டுருக்கு?
காசியில் அமைந்துள்ள சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனத்தில் எந்த வழக்குகளும் நிலுவையில் இல்லை. அந்த இடமானது சற்றேறத்தாழ 66,500 சதுரடிகள் கொண்ட அற்புதமான இடமாகும். நமது தற்போதைய சத்திரத்திலிருந்து காசி சிக்ரா அண்ணாமலையார் நந்தவனமானது 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அந்த இடத்திற்கு வாகனங்கள் அனைத்திலும் சென்று வர ஏதுவாக உள்ளது. அந்த இடத்தில் 65,600 சதுரடி இடத்தில் 15,000 சதுரடி மனை இடத்தை எடுத்து 10 மாடிகள் கொண்ட புதிய சத்திரத்தை 100 அறைகள் கொண்ட சத்திரமாக வெகு விரைவில் கட்டி முடிக்கப்படும் என்பதை மெத்த பணிவன்போடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் நிர்வாகிகள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இப்பொழுதுள்ள அந்த டவுன் பிளானிங் அத்தாரிட்டி என்கின்ற சொல்லுகின்ற அந்த அரசாங்கத்திடம் நாங்கள் அந்த சத்திரத்திற்கு உண்டான அனைத்து அப்ரூவல் உண்டான அத்துணை விவரங்களையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இன்னும் 2 மாத காலத்திற்குள் அப்ரூவல் முழுமையாக பெற்றுவிடுவோம் என்று எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் 7 நிர்வாகிகள் நகரத்தார் பெருமக்களால் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டோம். நாங்கள் 7 பேரும் மிக ஒற்றுமையோடும் கண்ணும் கருத்துமாக காசி சத்திர பணிகளை மேற்கொண்டு உள்ளோம். மேலும் எந்தெந்த சத்திரங்களில் வழக்குகள் உள்ளனவோ அத்துணை வழக்குகளையும் வழக்கறிஞரோடு சந்தித்து அந்த வழக்குகளை எல்லாம் வெகு விரைவில் தீர்த்து அந்த வழக்குகள் உள்ள இடங்களை நமது வசம் கொண்டு வந்து விடுவோம் என்பதை மெத்த பணிவன்போடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் 7 பேரும் மாதா மாதம் காசிக்கு வருகின்றோம். வந்து அங்குள்ள பணிகளை செவ்வனே செய்கின்றோம். என்னென்ன வேலைகள் காசி சத்திரத்திற்கு மேம்பாட்டிற்கு தேவையோ அத்துணை பணிகளையும் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை செய்கின்றோம். எந்தெந்த சத்திரமெல்லாம் தரம் உயர்த்தப்பட வேண்டுமோ அத்துணை சத்திரங்களும் அடுத்து உள்ள 2.5 வருடங்களில் தரம் உயர்த்தப்பட்டுவிடும். வழக்குகள் நிலுவையில் உள்ள அத்துணை வழக்குகளையும் சந்தித்து அவர்களிடம் சமாதானமாக பேசி எந்தெந்த இடங்களை நமது சத்திரங்களுக்கு எடுக்க வேண்டுமோ இறைவனுடைய அனுகிரகத்தோடு அத்துணை இடங்களையும் நம் வசம் பெற்றுவிடலாம் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே நகரத்தார் பெருமக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி நல்ல ஆலோசனைகளை வழங்கி இந்த சத்திரம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
ஓகே, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த உங்களுடைய அத்தனை இந்த நிர்வாக குழுவினுடைய அத்தனை முயற்சிகளும் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் அத்தனை பேருடைய ஆசையும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேருடைய வாழ்த்துக்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.